ஜூலை பதினாறு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ எதுக்காகப்பா இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிற? எசக்கியுடைய வீட்டுக்கே போயிட்டு அவளை கோவிலுக்கு வர சொல்லுவியா? இதனால பின்னாடி எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தியா? நான் என்னடா பண்றது, உங்க அம்மா சூடாமணி பார்க்கணும்னு சொன்னா அதனால தான் நான் இப்படி ஒரு ஏற்பாடையே வந்து பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல ரத்னாங்க வந்தாடுறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க மூணு பேருமே பேசிக்கிறது சரியில்லை, ஏதோ தப்பு பண்ற மாதிரியே நடந்துகிட்டு இருக்கிறீங்க, என்னதான் நீங்க நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரத்னா வந்து கண்ணாப்பின்னான்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லடி, சூடாமணியுடைய ஃப்ரெண்டு வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க எசக்கிய பார்க்கணும்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க யாரு முதல்ல விருந்துக்கு வந்தா ஒரு டீயை குடிச்சிட்டு வீட்டை விட்டு போகணும், அதை விட்டுப்புட்டு இங்கேயே இருந்து இந்த குடும்பத்தோட தலைவி மாதிரி எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம முகத்துல இருந்த சந்தோஷம் எல்லாமே காணாம போச்சு. இவங்கனாலதான் இந்த வீட்டுக்குள்ள நிறைய பிரச்சனையே வந்துட்டு இருக்குது. ஏன்னு இதுக்கு முன்னாடி நீ எப்படியெல்லாம் சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்ப, ஆனா இவங்க வந்ததுக்கு அப்புறமா உன் மூஞ்சில சிரிப்பே நாங்க பார்க்கல தெரியுமா? ஏதோ அப்பா மட்டும்தான் சந்தோஷமா இருக்கிறாரு, நீனும் பரணியை என்னடானா ஏதோ தப்பு பண்ண மாதிரியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கிறீங்க, எங்க கூட சிரிச்சு கூட பேச மாட்டேங்கிறீங்க, முதல்ல இந்த அம்மாவை வீட்டை விட்டு அனுப்புங்க அப்படின்னு ரத்னா வந்து கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமாண்ணே, அக்கா சொல்றது சரிதான், முதல்ல இந்த பொம்பளைய வீட்டை விட்டு அனுப்புங்க. ஏமா விருந்துக்கு வந்தீங்க, சாப்பிட்டீங்களா, போனோமான்னு இல்லாம இங்கேயே இருந்து எதுக்காக நீங்க எங்களை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்களை பாக்குறப்பெல்லாம் எங்க அம்மா ஞாபகம் வருது, இதனால நாங்க அசிங்கப்பட்ட எல்லா அவமானமும் எங்க கண்ணு முன்னாடி வந்து போய்கிட்டு இருக்குது. நீங்க வந்துறீங்கல்ல, இந்த வீட்டுக்குள்ள ஒரு நாளாவது சிரிச்சு யாராவது பேசி பார்த்துருக்கிறீங்களா? இந்த குடும்பம் இப்படியே இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. சூடாமணியை மரியாதை இல்லாம திட்டினதுனால சண்முகத்துக்கு கோவம் வந்துருது. உங்களுக்கெல்லாம் என்ன கோட்டி பிடிச்சிருக்குதா? பெரியவங்க சின்னவங்கிற மரியாதையே இல்லாம இப்படி பொம்பளை கும்பளை என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வீராவை அடிக்கிறதுக்காக போயிடுறாங்க. வீராவுக்கு கோவம் வந்துட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அவங்க பின்னாடியே ரத்னா, கனி இவங்க ரெண்டு பேருமே போயிடுறாங்க. சண்முகம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏ சண்முகம், இது எல்லாமே என்னால தானே, நான் பேசாம இங்க இருந்து போயிடவா அப்படின்னு கேக்குறாங்க சூடாமணி. என்னம்மா நீ எதுக்காக நீ இப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற? அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, தெரியாததுனால தானே இவங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. டேய், அவங்க யாருமே சாப்பிடல, முதல்ல போய் சாப்பிட வை அப்படின்னு பரணி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா சண்முகம் மூணு பேரையுமே வந்து எழுப்புறாங்க. நீங்க தூங்கலன்னு எனக்கு தெரியும், எனக்கு ரொம்ப பசிக்குது, யாராவது வந்து சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே கனி நான் வந்து போடுறேன்னா வானே அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் சாப்பிடல, நீங்களும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க தானே, நீங்க சாப்பிடாம நான் என்னைக்கு சாப்பிட்டுருக்கிறேன், வாங்க எல்லாருமே போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா உட்காந்து சாப்பிட்றாங்க. இதுக்கப்புறமா அவங்கள மரியாதை இல்லாம இந்த வீட்டுல யாரும் பேசக்கூடாது, நடத்தக்கூடாது அப்படின்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, அப்பதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சண்முகம் வந்து கேட்கறாங்க. எல்லாருமே சத்தியம் பண்றாங்க. அதுக்கப்புறமா ரத்னாவே போய் சூடாமணியை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. சூடாமணி கண் கலங்குறாங்க. நான் இல்லை அப்படின்னாலும் என் பிள்ளைங்க எல்லாருக்குமே ஒரு அம்மாவா, ஒரு அண்ணனா, ஒரு அப்பாவா இருந்து சண்முகம் என் பிள்ளை நல்லா பாத்துக்கிறான், நான் இல்லைன்னா கூட என் பிள்ளைங்களை கரை சேர்த்திருவோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கோவிலுக்கு கிளம்புறதுக்காக எசக்கி, பாக்கியா இவங்க ரெண்டு பேருமே தடபுடலா ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. எசக்கி கட்டியிருக்கிற புடவை நம்ம ர- முத்துப்பாண்டிக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் ஒரு புடவைய வந்து மாத்துறதுக்காக போயிருக்கிறாங்க. எத்த இந்த புடவை நல்லா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி இப்பதானே ஒரு புடவை கட்டியிருந்த, அது நல்லா தானே இருந்துச்சு. என்னத்த உன் மகனுக்கு அந்த புடவை பிடிக்கவே இல்லை, இந்த கலர் தான் அவருக்கு பிடிக்கணும்னு நீ சொல்லியிருக்கிறல்ல, அதனால தான் நான் இதை கட்டியிருக்கிறேன், நல்லா இருக்குதான்னு பார்த்து சொல்லு. ஏண்டி உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு நேரடியாக நீ அவன்கிட்டே போய் கேட்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எசக்கியும் முத்துப்பாண்டிட்ட கேட்கறதுக்காக போய் நிற்கிறாங்க. சூடாமணி வைகுண்டம் இவங்க ரெண்டு பேருமே தலையில முக்காடை போட்டுட்டு கோவிலுக்கு வர்றாங்க சாமி கும்பிட்றதுக்காக. அதே டைம்ல தான் நம்ம சனிய சவுந்தரபாண்டி இவங்க ரெண்டு பேருமே வெளியே நின்றுகிட்டு இருக்கிறாங்க. வைகுண்டம் பூவை வாங்கி சூடாமணியுடைய தலையில வைக்கிறத பார்த்துட்டு சவுந்தரபாண்டி பயங்கர சாக்கிங் ஆகி போய் இருக்கிறாங்க.